ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து தன்னுடைய மாமான் வீட்டிற்கு, பெயர்செபாவிலிருந்து பதான் அராமில் இருக்கிற தன் மாமா வீட்டிற்கு அவன் போகிறான். யாக்கோபு எப்பொழுதும் வீட்டோடு இருந்து கூடாரவாசி என்று பார்க்கிறோம். அவனுக்கு தனிமை அல்லது அவனுக்கு தூர பிரயாணம் என்பது கொஞ்சம் கடினமான ஒன்றுதான். பல மைல் தூரங்கள் அவன் தன்னுடைய மாமா வீட்டிற்கு அவன் நடந்து போக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் போகிறான். அவன் போய்கொண்டிருக்கும் பொழுது அவன் இரவாகிவிட்டது, ராத்திரி ஆகிவிட்டது. இப்பொழுது இளைப்பாற வேண்டும், படுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த இடத்திலே ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லை தலைக்கு வைத்து அவன் படுத்திருக்கும் பொழுது அவனுக்கு அங்கே ஒரு சொப்பனம் கிடைக்கிறது. சொப்பனம் கிடைத்து ஆண்டவர் அவனோடு கூட பேசும் பொழுது, நான் உன்னோட கூட இருந்து உன்னை நான் பாதுகாத்து உன்னை சுகமாக திரும்பி இந்த தேசத்திற்கு நான் உன்னை வரப்பண்ணுவேன், உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சும்மா போய்கொண்டிருந்த ஒரு யாக்கோபு அங்கே கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து தலைக்கு வைத்து அவன் படுக்கிறான். அங்கே ஒரு நல்ல சொப்பனத்தை காண்கிறான். அப்பொழுதுதான் அவன் சொல்லுகிறார், நித்திரை தெளிந்து எழுந்த பொழுது இந்த ஸ்தலத்திலே கர்த்தர் இருக்கிறார், மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார். இது சாதாரணமான ஒரு இடம் அல்ல, இது தேவனுடைய வீடே அல்லாமல் இது வானத்தின் வாசல் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த சாதாரணமான ஒரு இடத்திலே, அந்த வனாந்தரமான இடத்திலே அவன் ஒரு கல்லை தெரிந்தெடுக்கிறான். அவன் அந்த கல்லை தெரிந்தெடுத்து அவன் அதை பயன்படுத்தி தலைக்கு வைத்து அவன் நித்திரை செய்யும் பொழுது அவனுக்கு நல்ல சொப்பனங்கள் வந்தது மட்டுமல்ல, நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்து அவனை மேற்கொண்டு பிரயாணப்படுவதற்கு ஆண்டவர் அவனை தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். உடனே அவன் எழுந்து அந்த கல்லை எடுத்து தூணாக நிறுத்தி அதிலே எண்ணெய் வார்த்து அதற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். அவனுடைய வாழ்க்கை, அவன் போகும் பொழுது ஒரு தனிமையான ஒரு அனுபவம். அவன் பெற்றோரோடு இருந்தவன் எப்பொழுதும் அவன் தனிமையாக இருந்ததல்ல, காட்டிற்கு அவன் போனதில்லை. ஏசா நல்ல வேட்டையாடுவான், அவனுக்கு காட்டினுடைய அனுபவம் எல்லாம் தெரியும். இவனுக்கு வீட்டில் உள்ள பிள்ளையாகவே இவன் இருக்கிறான். இப்பொழுது அவன் தனித்து விடப்பட்டவனாய் தனிமையாக வனாந்தரமான ஒரு இடத்திலே அல்லது பயம் நிறைந்த ஒரு இடத்திலே, அங்கே ஒரு பாம்புகள் இருக்கலாம், காட்டிலே என்ன வேணாலும் வரலாம், துஷ்ட மிருகங்கள் வரலாம். இப்படிப்பட்ட ஒரு பயமான ஒரு சூழ்நிலையிலே அவன் படுத்திருந்த பொழுது ஆண்டவர் அவனை, நீ உன்னை சுகமாக நான் காத்து நீ போயிட்டு நீ சுகமா திரும்பி வருவ, உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அதுபோல ஆண்டவர் அவனை சுகமாக திரும்பி வரவும் செய்தார். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார், உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரே ஆனால் அதை நிறைவேற்றும் வரைக்கும் ஆண்டவர் நம்மை கைவிடுவதில்லை. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்திற்கு மாறாக நம்முடைய சூழ்நிலையும் வனாந்தரம் போல, நம்முடைய சூழ்நிலையும் தனித்து விடப்பட்ட ஒரு நிலை, நம்முடைய சூழ்நிலையும் ஒரு பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, ஐயோ என்ன நடக்குமோ, இப்படி போய்கொண்டிருக்கிறேனே, நான் போகிற பாதை வனாந்தரமாயிருக்கிறதே, தனிமையிலே போய்கொண்டிருக்கிறேனே, பயம், இருள், இதெல்லாம் என் வாழ்க்கையை சூழ்ந்திருக்கிறதே என்று நாம் நினைக்கும் பொழுது ஒன்றை நினைக்க வேண்டும், எனக்கு வாக்குத்தத்தம் தந்த ஆண்டவர் நிச்சயமாய் என்னை கைவிட மாட்டார், என்னை பாதுகாப்பார் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். வாக்குத்தத்தம் தந்த தேவனை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அவர் தான் சொல்றாரு, சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிட மாட்டேன்ப்பா. நீ போற பாதை வனாந்திரம் தான், நீ போயிட்டு இருக்கிற பாதை இருள் தான், நீ போய்கொண்டிருக்கிற பாதை தனிமை தான், பயங்கரம் தான். ஆனால் இவற்றின் மத்தியிலே அந்த பயங்கரத்திலே உன்னை நான் நடத்தி சென்றாலும் உன் கூடவே நான் வந்து உனக்கு என்ன சொன்னேனோ, அல்லது உனக்கு உன் குடும்பத்திற்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தேனோ, உன் பிள்ளைகளுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தேனோ, உன் ஊழியத்திற்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தேனோ, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை நிச்சயமாய் ஆண்டவர் நிறைவேற்றும் அளவும் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனவே இந்த உலகத்திலே எனக்கு இது நடக்கவில்லையே, நான் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, தனித்து விடப்பட்ட நிலையில் இருக்கிறேனே என்று யாக்கோபு போல பயந்து, உயிருக்கு பயந்து ஜீவன் தப்ப ஓடிக்கொண்டிருந்த அவனுக்கு ஆண்டவர் அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்த அந்த இடத்தை ஆண்டவர் அவனுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதுபோல இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். எப்பொழுது உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே அநேகருடைய வாழ்க்கை வனாந்திரம், பயம், தனிமை, நான் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பீர். இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நினைக்கலாம். ஆனால் நீர் சொல்லுகிறீர், நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சொன்ன காரியத்தை, நீர் வாக்கு பண்ணின காரியத்தை நிறைவேற்றும் வரைக்கும் அவங்கள கைவிட மாட்டீர் ஆண்டவரே. ஆனால் அது நிறைவேறும் வரைக்கும் பயத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுடைய பயத்தை மாற்றி, அவருடைய இருளை மாற்றி, அவர்களுக்கு பிரகாசத்தை கர்த்தர் கொடுத்து, என்னோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார், என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு அவர்கள் பயணம் செய்ய கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இந்த வெயிலின் அகோரத்திற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து தேவன் அவ்வப்போது மழையையும் அவ்வப்போது மேகஸ்தம்பத்தையும் அனுப்பி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உடைய கிருபை சமாதானம் எல்லாரோடு தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.